Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னை மரத்துக்கு மருந்து கட்டுறக்கு ஆளுங்க வந்திருக்காங்கங்க. மருந்து கட்டிகிட்டு இருக்காங்க. தோப்புக்குள்ளே வந்தாச்சு. வாங்க அப்படியே என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மருந்து கட்டுறது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் ஏன் மருந்து கட்டுறோம் அப்படின்னா, ஊசி வண்டு தாக்குதல் ரொம்ப அதிகம் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு வயலில் வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஊசி வண்டு இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற 4 மரத்துக்கு விழுந்துருது. அது பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 6 மரம் 7 மரத்தை வந்து தோப்புல காலி பண்ணிடுது. இது பெரிய ஒரு டிராபேக்னே சொல்லலாம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம தென்னை மரத்துக்கு இப்போ என்ன மருந்துன்னா இந்த மோனோக்ரோட்டா பாக்ஸும் இந்த கான்டெஸ்ட் காண்டஃபுங்க, இந்த 2 மருந்து தான் வந்து கட்டிகிட்டு இருக்கு. மோனோக்ரோட்டா பாக்ஸ் வந்து 10 மில்லிங்க, இந்த காண்டஃப் வந்து 5 மில்லி, தண்ணி வந்து 35 மில்லி. ஒரு மரத்துக்கு அவங்க கட்டுறோட மருந்து அளவு வந்து இதுதான். இந்த அளவு எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு மேலே இருக்கிற மரத்துக்கும் நம்ம பெரிய மரத்துக்குமே இதே அளவுக்கு தான் கட்டுறாங்க. வாங்க அப்படியே வந்து எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இதோட ப்ளஸ் என்ன இதோட மைனஸ் என்ன அப்படிங்கிறது ரெண்டையுமே பார்த்துடலாம். இது ஆல்ரெடி கட்டியிருக்க மரங்க, இப்படித்தான் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மரம் கட்டுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வேர் வந்து தோண்டி எடுக்கிறாங்கங்க. மரத்தோட புது வேராக இருக்கணும். பழைய வேர் வந்து நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். அதாக இருந்தால் உறிஞ்சும் தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். புது வேரில் கட்டுறாங்களா அப்படிங்கிறது வந்து நாம் பார்த்துக்கணும். ஒவ்வொரு மரத்தில் மேலால் இருக்குது வேர், ஒவ்வொரு மரத்தில் அடியில் இருக்குது. குத்துறக்குனே ஒரு இடுக்கி மார்க்கி வச்சுருக்காங்க. ஒரு ஆள் மம்முட்டியில் வந்து வேர் கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிட்டே போகிறாங்கங்க. புது வேர் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவங்க அடுத்த மரத்துக்கு போயிருக்காங்க. அடுத்த ஆள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பாலித்தீன் கவருங்க. பாலித்தீன் கவர் வந்து அந்த வேரில் வந்து உள்ளே சொருகிடுறாங்க. அந்த சொருகினதையும் வந்து டைட்டாக நாட் போட்டுடுறாங்க. பக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோனோக்ரோட்டா பாக்ஸையும் கான்டஃபையும் கலக்கி வச்சுருக்காங்க. 1 லிட்டரு மோனோக்ரோட்டா பாக்ஸ், 1/2 லிட்டரு காண்டஃப், 3.5 லிட்டரு தண்ணியை கலக்கி ஒரு மரத்துக்கு வந்து 50 மில்லியாக வந்து ஊற்றி கட்டி பழையபடி நாட் போட்டுறாங்கங்க. இதுதான் நம்ம தென்னை மரத்துக்கு நாம் கொடுத்த மருந்தோட ரேஷியோங்க. மருந்தை பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம் வந்து 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே பூரா மருந்தையுமே உறிஞ்சிருது. நம்ம மருந்தையுமே உறிஞ்சிருச்சு. சரி ஓகேம்மா, மருந்து கட்டியாச்சு, தென்னை மரம் வந்து சேஃப் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. 50-50 தான். அப்புறம் ஏன் மருந்து கட்டுற அப்படின்னு கேட்கலாம். தென்னை மரம் வச்சுருக்க விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரியும், நாம் ரெகுலராக வந்து தென்னங்கன்று செக் பண்ணும்போதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். மரம் பார்த்தா நல்லா இருக்கும், லைட்டாக கரும்பிசுன்னு வரும், அடுத்து வந்து லைட்டாக சாறு வரும். நாமளும் மாத்திரை போடுவோம். அந்த மாத்திரை போடுறதுல என்ன பெரிய ட்ராபேக்னா மரத்தோட நடுப்பகுதி வரைக்கும் போடணும், குருத்து பகுதி வரைக்கும் ஓட்டை போடணும். அந்த ஓட்டை போடுறதுங்கிறது வந்து சின்ன வேலையில்லை. நாம் வந்து ஓட்டை போடுறதுக்கு சாக்காடு பட்டுட்டு கொஞ்சம் முன்னால் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாத்திரையை வெளியே தள்ளிடுது மரம்.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஊசி வண்டு தாக்குதல் வந்ததுக்கப்புறம் அதுக்கு மாத்திரை போடுறோம். இது வராதுக்கு முதல்ல வந்து மருந்து கட்டுறோம். வராதுக்கு முதல்ல எல்லா மரத்துக்கும் தானே மருந்து கட்டுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வருமுன் காப்பதே சிறந்ததுங்கிற பாலிசி தாங்க இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கீரை போடுறோம், 30 நாளில் அறுவடைக்கு வந்துடுது. அதுக்கே வந்து மருந்தும் உரமும் இல்லாமல் நம்மளால் அறுவடை பண்ண முடியறதில்ல. தென்னை மரம் பார்த்தீங்க அப்படின்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் 5, 5.5 வருஷங்கும் போது வந்து பாலை வருது. 7 வருஷங்கும் போது தான் வந்து நல்ல ஈல்டு கொடுக்குது. 7 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்துலேருந்து நம்மளுக்குன்னு எந்த வருமானமும் கிடையாது. கரெக்டாக 7 வருஷத்துக்கு மேலே காய் பிடிக்க ஆரம்பிக்கும் போது வந்து ஊசி வண்டு தாக்குதல் வந்தது அப்படின்னா அடியோட மரமே போயிடுது. 7 வருஷம் வந்து நம்ம பார்த்த வேலைகள் வந்து வேஸ்ட்டு. அந்த மரம் போனதுக்கப்புறம் நம்மளோட மனநிலைமை பார்த்தீங்க அப்படின்னா இது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதற்காகத்தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்த மரம் பரவாயில்ல, இனி வரப்போகிறதுக்காவது வந்து வராமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மருந்து கட்டுதல். இந்த வருஷம் நம்ம தோப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 4 மரம் போயிருச்சு. இது போன மரம். அந்த நேர் பார்த்தீங்க அப்படின்னா உனி தென்னங்கன்று வச்சு கொண்டு வரது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா 8 வருஷம் ஆயிடுச்சு, சுற்றி இருக்கிற மரம் ஃபுல்லும் நிழல் ஆயிடுச்சு அப்படின்னா தென்னங்கன்று மேலே வரக்கு ரொம்ப நாளாகும். அப்படியே வந்தாலும் நம்ம ஆடு பாய்ஸ் மாடு பாய்ஸ் விடுறதில்ல. இதுதான் பெரிய மைனஸுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துறையில் வந்து இந்த மருந்து கட்டுதல் வந்து மகா தப்பு அப்படிங்கிறாங்க. இதை வந்து அவங்க ப்ரிப்பேரும் பண்ணுறதில்ல. நம்மளோட இதுக்காகத்தான் வந்து நாம் கட்டுறோம். ஆனால் வந்து ஒரு மருந்தை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து நாம் யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு கேன்சர் வந்துடும் அப்படிங்கிறாங்க. மரத்துக்கு என்ன ஆகும்னு தெரியல, மரம் வந்து மலட்டுத்தன்மை ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ஒரு 10 வருஷம் எல்லாம் வந்து தொடர்ந்து மோனோகுரோட்டோபாக்ஸை வந்து இந்த மரத்துக்கு கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா தென்னை மரத்துக்கு வந்து மலட்டுத்தன்மை வந்துடும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மருந்து கட்டுறதுக்கு பயமாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து மரத்தை பாதுகாக்கிறதுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறக்காக இந்த வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நாம் செய்கிற வேலையை கொஞ்சம் திருப்தியாக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து காய் போட்டதுக்கப்புறம் மருந்து கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40-50 நாள் ஆகும் அடுத்த வெட்டு வெட்டுறதுக்கு. அதுக்குள்ளே வந்து அந்த மருந்தோட பவர் வந்து கொஞ்சம் கம்மியாயிக்கும். அடுத்த வெட்டுங்கும் போது வந்து நம்மளுக்கு வர இளநியும் தேங்காயும் ஓரளவுக்கு வந்து பாய்சன் இல்லாமல் இருக்கும். ரவுண்டப்பை வந்து தடை பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம ரவுண்டப் அடிக்காமல் இருக்கிறோமா? இந்த ரவுண்டப் இல்லாமல் இருக்க முடியுதா? கோரை வந்து அதிகம் வர இடத்துல வந்து உடனடி தீர்வு வேணும் அப்படின்னா ரவுண்டப் அடித்தா மட்டும்தான் வந்து கோரையை அழிக்க முடியுது. இல்லை எங்களுக்கு வந்து பொறுத்து விவசாயம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அடம்பா வந்து கொல்லை விதைச்சு விட்டோம் அப்படின்னா அந்த செடி படர படர அதோட ஹீட்டுக்கு வந்து கோரையை அழிக்கும் தன்மை ஒரு 2-3 வருஷம் வந்து கொள்ளு விதைச்சா மட்டும்தான் வந்து அந்த கோரையை வந்து அழிக்க முடியுது. இது வந்து இயற்கை விவசாயம். இதே வந்து ரவுண்டப்பு அப்படின்னா நல்லா தண்ணியை விட்டு ரவுண்டப் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 40 நாள் விட்டோம் அப்படின்னா கோரைக்கிழங்கு வந்து சுத்தமாக போயிருது. நாம என்ன பண்றோம், 40 நாள்ல தீர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக ரவுண்டப் நோக்கி போறோம். தொடர்ந்து ரவுண்டப் வந்து அடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கேன்சர் வந்துடும். அந்த இடத்துல நாம வந்து தொடர்ந்து வந்து நாம போய்கிட்டே இருந்தோம்னாலே நம்மளுக்கு கேன்சர் வந்துடும் அப்படிங்கிறாங்க. நான் அதனாலதான் வந்து ரவுண்டப் இப்போ கிடைக்கிறதும் இல்லை.
மோனோகுரோட்டோபாக்ஸும் அப்படித்தாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து கிடைக்கிறது இல்ல. இதோட வீரியம் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து நம்ம மரத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட தேவைக்காக நம்ம கொடுக்குறோம். நாம் ஒரு வருஷம் 2 வருஷம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட மரம் கொஞ்சம் முத்திக்கிச்சு அப்படின்னா வந்து ஓரளவுக்கு வந்து வண்டு தாக்குதல் இல்லை அப்படின்னா நாமளாக கம்மி பண்ணி நிறுத்திக்கணும். இது ஒரு நல்ல ஒரு வழியாக வந்து இல்லை. பார்ப்போம். அந்த காலத்தில் தென்னை மரம் வச்சாங்க. தென்னை மரத்தில் வந்து என்ன தாக்குதல் இருந்தது? ஒன்லி வண்டுகள் மட்டும்தான். காண்டாமிருக வண்டு, இந்த வண்டு மட்டும்தான். ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து வெள்ளை வண்டு பிரச்சனை, இலைச்சுருகல் நோய், கொனையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மரத்துலேயும் வந்து கொனையில் வந்து சோகை வந்து காஞ்சிருக்கு. இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நோய்கள்லாம் வருது. என்ன தஞ்சாவூர் வாடல் நோய், அது இது என்னென்னமோ சொல்கிறாங்க. இதுகள்லாம் இருந்து நம்ம மரத்தை காப்பாற்றிக்கிறது ரொம்ப ஒரு இதாகவே இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம தோட்டத்துக்குள்ளே மருந்தே கட்டுனது இல்லைங்க நம்ம மரம் எதுக்குமே. இந்த வருஷம் ஏன் கட்டணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 4-5 மரத்துக்கு மேலே போயிருச்சுங்க. அதுக்காக கட்ட வேண்டிய சூழ்நிலையாக போச்சு. நம்மளுக்கு வந்து மரத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறக்காக இந்த ஆப்ஷன். ஓகேங்க, இந்த வீடியோ பயனுள்ள தகவலான்னு பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேங்க. ஆட்டுக்குப்பை வந்து பெரிய மரத்துக்கு வச்சாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து எப்படி வச்சோம் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாம். பாய் பாய்.